நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் அரசு ஊழியர்களுக்கு தமிழ்நாடு அரசு மகிழ்ச்சியான 2 அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எந்தெந்த அரசு ஊழியர்கள் இந்த சலுகைகளை பெற முடியும், இந்த சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக இந்த 2 மகிழ்ச்சியான அறிவிப்பின் மூலமாக எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் பணப்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு அரசு அவ்வப்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி திருத்தம் செய்யப்படும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வழங்கப்படாத நிலுவையில் உள்ள அகவிலைப்படி வழங்குவது சார்ந்த அறிவிப்புகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2016ஆம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை தமிழ்நாடு அரசு உயர்த்தியுள்ளது. 5 மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து தரப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் கூறியிருப்பதாவது: 2016ஆம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 1/1/2024 முதல் 9% உயர்த்தி வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வீதம் அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலை ஊதியத்தில் 239% உயர்த்தி வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஆகிய 5 மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை நடைமுறையில் உள்ள பணமில்லா பரிவர்த்தனை முறையான மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அகவிலைப்படி உயர்வு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் கிடையாது என்பதும் 2016ஆம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2016ஆம் ஆண்டிற்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி மாநில அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை 1/1/2024 முதல் 9% உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வீதம் அடிப்படை ஊதியம் அகவிலை ஊதியத்தில் 239% உயர்த்தி வழங்கப்படும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதங்களுக்கு அகவிலைப்படி நிலுவைத் தொகை மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும். இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.